அண்ணே எங்கே
அம் ஐ
கண்ணால் கண்டு கண்ணால் உங்களை
உங்கூட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி உம்மை சந்திச்சுட்டேன்.
ஏ என்ன நடந்த?
அலைஞ்சு திரிஞ்சு நான் உண்மை சந்திக்கிறேன். என்ன இப்போ அப்புறம் 6 மாதத்துக்கு முதல் உங்களோட வீட்டை வந்து தட்டினேன், கதவெல்லாம் தட்டினா நீங்கள் இப்போ அங்கே இல்லையே.
ஏன்? ஓ நான் இப்போ அங்கே இல்லையே அண்ணே. ஒரு நிமிஷம் பண்ணுங்க பாருங்க. வாங்க வாங்க வாங்க, சொல்லுங்க என்ன நடந்தது?
இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முதல் தம்பி ஒரு அலுவலா வந்து வீட்டை வந்து தட்டினா நீங்கள் இல்லை.
ஓ 6 மாதத்துக்கு முதல்ல என்ன, நான் வந்து இந்த ஆப்பிரிக்காவில் இந்த தெரியுமா அந்த ஒரு காட்டுக்குள்ளே சிங்கம் புலியெல்லாம் பார்க்குறேன்னு சொல்லுவாங்களே, அந்த கொஞ்சம் கொடூரமான சிங்கம் புலியை.
அவங்க ஆப்பிரிக்கா காட்டுக்கு போனீங்களா?
ஓ ஆப்பிரிக்கா காட்டுக்கு பிள்ளைகள் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாப்புல போயிட்டு வந்தேன் 2 கிழமை சும்மாங்க, தெரியும் தானே? ஓ
அது சரி. இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முதல் தான் நினைக்கிறேன் உண்மை தேடி ஒரு ஆள் வந்தவர்.
ஓ என்ன தேடியோ?
ஓ
என்ன தேடி வாரத்துக்கு ஒருத்தரும் இல்லையே.
அவசியமான அவர் எனக்கு அலுவல் என்னன்னு சொல்ல இல்லை, அவசியமாக உங்களுக்கு சந்திக்கணும்னு சொன்னா நான் அவரை கூட்டி கொண்டு வந்து உங்களோட கதவில் தட்டினான்.
ஆ ஆ
அன்றைக்கும் நீங்கள் வெளியில் வரையில. அது சரி, வீடு மாறிக்கிட்டீங்களே.
சரி, நான் வீடு மாறல, அந்த வீட்டில் இருக்கிறேன். நான் இப்போ 2 மாதத்துக்கு முதல் நான் அந்த எகிப்துக்கு போனேன்.
ஆ
அந்த எகிப்தில் தெரிந்தான் அந்த பிரமிட்னு சொல்லி கட்டி வச்சுக்கிறாங்க. அது வெறும் மண் அண்ணா, சும்மா பிரமிட் பேர் தான், வெறும் மண் அண்ணா, சும்மா குமிச்சு வச்சு விட்டுருக்காங்க. மனுஷி அங்கே ஏறணும்னு சொன்னாப்புல கூட்டின்னு போயிட்டு மனுஷி என் பிள்ளையிலே வீடு சுற்றி காட்டி எகிப்தில் வந்து சாப்பாடு கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான சாப்பாடு சாப்பிடணும் ஒரு ஒரு நாட்டுக்கும் போய்.
ஆ ஆ அது அரபு கரெக்டு நாடு.
ஓ அரபுக்கார நாட்டு தான்.
ஆ
என்ன கொஞ்சத்துக்கு கிரைக்கு தாங்க ஏன் கிடக்குதுண்ணே?
ஆ
ஓ
அது எகிப்துக்கு போனா அப்போ நீங்கள் வீட்டை இல்லை.
இல்லையோ?
அது சரி. இப்போ 2 கிழமைக்கு முதலும் இருக்கா நான் வந்தேன் நான் உங்களோட வீட்டை.
ஓ 2 கிழமைக்கு முதல்ல?
ஓ
அடே அது உங்கள் பக்கத்தில் இருக்க இத்தாலிக்கு போயிட்டு வந்தேன் நான். ரொம் இருக்குல்லோ, ரொம்மில் அந்த சரிஞ்ச கோபுரம், அதை வந்து பிள்ளையருக்கு நின்று பார்த்து சாணம் சரிஞ்சு போட்டு கொடுக்கணும்னு சொன்னா போல் கூட்டிட்டு போட்டு டக்குன்னு எடுத்து விட்டு வந்தா தானே.
ஓ ஆ ஆ அது சரி. ரோமில் தானே அந்த உபயோக பாப்புரசர் யார் ஒரு ஆள் இருக்கிறார் ஆகுமா?
ஓ பாப்புறா சார், அவர் இந்த ஓ அவரே பார்க்க பார்க்க போயில, நாங்கள்லாம் அங்கே கோபுரத்தை தான் பார்க்க போனாங்க. ஏன் சார் சரி நீங்கள் வந்து நீங்கள் விளங்கல?
ம் ம் இல்லை தம்பி, என்னென்னு கேட்டால் எனக்கு வந்து ஒரு அலுவலுக்கு டாபா இன்னும் பிடிச்சா கொண்டு போய் செய்யலாம்னு சொல்லி போட்டு தான் கொண்டு போனது.
ஓ ஆ சரி சரியா.
எனக்கு எல்லாம் கொஞ்சம் இருக்கம் தானே நான்.
ஆ ஏன் அப்போ நான் கேட்குறப்ப சொல்லுங்க, நீங்கள் இங்கே போகணும் அங்கே போகணுன்னு நீங்கள் எங்கேயாவது இந்த லீவுக்கு மாதம் வருஷம் வருஷம் லீவ் வார லீவுகளுக்கு பிள்ளைகளை கூட்டின்னு போன மாதிரி நீங்கள் போன மாதிரி.
ம் எங்கே தம்பி போகிறோம்? யாருக்கு நேரம் வரும்? ஆ வெயிலையும் வீடுமா நிற்கிறது.
ஆ
அப்படி இப்படி ஏதாவது பிள்ளைகள் ஆசைப்படுங்கள். இந்த இங்கே அந்த ஆத்தங்கரை இருக்குல்ல எங்கட ஓ உத மாதிரி தம்பி எங்கட இடத்துல இருந்து பஸ்ஸில் போனால் 10வது பஸ் கோல்ட்டில் ரங்கினா ஆத்தங்கரை இருக்குது.
எந்த எந்த ஆத்தங்கரை? உந்த ஆத்தங்கரையோ? ஓ ஓ ஓ ஓ
ஒரு 20-30 ரூபாவுக்கு மீன் வேண்டுவேன்.
ஓ
மீனை வேண்டி சுட்டு பிள்ளைகள் நானும் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்துடுவோம்.
ம்
பிள்ளைகளுக்கு சரியான சந்தோஷம்.
ஆ உங்களுக்கு அதாவது இந்த நாட்டுக்குள்ளே இருந்து கொண்டே பக்கத்தில் வந்து ஒரு 10 பாஸ் ஸ்கூலில் போய் ஆத்தங்களை மீன் சுட்டு சாப்பிட்றது உங்களுக்கு ஒரு லீவு வெக்கேஷன். கடவுளே, ஏன் இப்படி இருக்கிறீங்க? விலங்குகள் எந்த உலகத்தில் இருக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு நடவுங்க. சரி அண்ணன், அந்த நீங்கள் இருக்கிறது என்ன இந்த ஃப்ரான்ஸில் இருக்கிறீங்க, ஊர் இல்லை, பக்கத்தில் உள்ள போய் இந்த குரோன்ஸில் ஃபுட்பால் விளையாடிட்டு வர மாதிரி.
தம்பி இங்கே வா.
பிள்ளைகளுக்கு இங்கே வாருங்க. பிள்ளைகள் என்ன, பிள்ளைகள்னு சொன்னால் சரி வாரம், அது பிள்ளைகளுக்கு வாரம் முதல் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
3 பேர் பிள்ளைகள், 2 பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும்.
3 பிள்ளை. ஆமாம் பிள்ளை. ஆனால் பிள்ளைகளுக்கு வந்து என்ன, வேறு நாடுகளுக்கு பிள்ளைகளுக்கு வந்து வெக்கேஷனுக்கு கூட்டின்னு போகணும். கூட்டின்னு போனால் தான் அந்த சுவாத்தியங்கள், அந்த அதை பார்க்குறதுக்குரிய தன்மைகள் வரைக்கும் உணர்வு சம்மந்தமான விஷயங்கள் என்ன, கொஞ்சம் சந்தோஷங்கள் அடைவாங்க, கொஞ்சம் அந்த கெல்த்துகள்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது அவன் மண்டையில் மூளைகள் அவன் அறிவுகள்லாம் வந்து கொஞ்சம் வடிவாக ஃப்ரீடமாக வேலை செய்யும். கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தால் தான் அந்த பிள்ளைகளுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய நிலைமை வேறு. நீங்கள் இப்படி சும்மா இதுக்கே சுட்டு சாப்பிட்டு மீனை இதுக்குள்ளேயே படுத்து இதுக்கு குழம்பு கொண்டு உங்கள்கிட்ட என்ன விளங்கு. அது சரி, இந்த 3 பிள்ளைக்கு நான் கேட்குறேன், நான் கேட்குறப்ப சொல்லுங்க, இந்த 3 பிள்ளைகள்
பிள்ளைகள் 3 பேரும் நல்ல கட்டிக்காரர் தம்பி.
பிள்ளை வேறு 3 நல்லா கட்டிக்கார். அது சரி, பிள்ளைகள் என்ன பள்ளிக்கூடம் போயிருமா?
அது ரெண்டு வாட்டுக்கு போய் வருது இல்லை அப்படின்னு மாஸ்டர் மாதிரி நல்ல மாதிரி தான் சொல்லி நம்ம என்ன நான் அங்கே போய் கேட்குறக்கு கேரட்டு டைம் இருக்குது.
ஆ
ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லா படிக்குது, மூன்றும் நல்லா படிக்குது.
3 நல்லா படிக்கணும். ம்.
ம்
அப்போ பிள்ளைய காலையில் வருங்கள், பள்ளிக்கூடம் போயிட்டு மத்தியானம் வருங்கள், இதண்டுங்கள் அதண்டுங்கள், செண்டவாழ போயிருங்கள். அப்போ இவ்வளோ நடக்கும். நீங்கள் என்ன செய்கிறீங்க விலங்கையில்?
நானும் காலமே ஒரு வேலை தம்பி, 11 மணிக்கு வருவேன்.
ஓ ம் ஓ
வந்து எல்லாம் கழுவி கிழுவி எல்லாம் தண்ணி போட்டு டக்குண்டு சோத்தை போட்டுருவேன்.
ம் ம்
சோத்தை போட்டு கறி உண்டை காய்ச்சிட்டு சோத்தையும் காய்ச்சி போட்டு நான் எது திண்டாவா தின்னாவா தின்றுட்டு 1 மணித்தியாலம் படுத்து பெட்டில் இது படுப்பேன்.
ம் ம் ம்
எழும்பி டக்குண்டு மற்ற வேலைக்கு போடுவேன். பிறகு மனுஷி வந்து சாப்பிட்டுட்டு பிள்ளைகள் வேறு பிள்ளைகளுக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு அவன் படுத்துடுவேன். நான் வேறு.
ஆ சரி, இதான். அப்போ பிள்ளைகள் என்ன படிக்குதல் ஏது செய்தல் ஒன்றும் பார்க்குறே இல்லை. முதல் என்ன, ஒரு நீங்கள் ஒரு அப்பாவாக இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு வந்து காலையில் போனால் அந்த பிள்ளைகளை வந்து இப்போ என்ன படிக்குதல் எங்கே போதல் வருதல்னு கொஞ்சம் வந்து விசாரித்து வடிவாக பார்த்து நிதானமாக நடக்கணும் பிள்ளைகளோட. இது வந்து நீங்கள் சும்மா காலையில் வேலைக்கு போகிறீங்க வரீங்க, பிள்ளைகள் என்ன படிக்குதல் என்ன செய்தல்னு ஒன்றும் பார்க்குறே இல்லை.
தம்பி தம்பி எனக்கு டைம் இருக்குது இதுவரை பார்க்க.
என்ன உங்களோட பழக்க வழக்கம் நீங்கள் என்னென்ன நீங்கள்? சரி விடுங்க, அது விடுங்க. சரி சரி. அப்போ உங்கள் பிள்ளை வந்து வெக்கேஷன் கொண்டு போன கிடையாது, இதுதான் உங்களோட வேலை.
பக்கன்ஸுக்கு இங்கே வா, பக்கன்ஸுக்கு
சரி, நான் கேட்குறேன் பைக் பிள்ளைங்க
போகிறப்ப பிள்ளை காசு முடியும்னு சொல்லி பார்ப்போம்.
காசு கடவுளே, லீவ் இல்லை.
மற்றது லீவ் இல்லையடாப்பா. நான் எந்த லீவுக்கு நான் வேலை செய்வேனேண்டா 2 மடங்கா இல்லை காசு வருது.
ம் ம் ஓ ஆ அதாவது உங்களோட வேலை லீவு நாளைக்கு லீவு எடுத்து உங்களோட அந்த லீவுக்கு நீங்களே வேலை செய்கிறீங்க.
நோ லீவு எடுக்காமல் நானே வேலை செய்தேனேண்டா அவன் முதலாளி 2 மடங்கு இல்லை காசு தர வேண்டாம்.
கடவுளே, உங்களையெல்லாம் கொண்டே சவுத் ஆஃப்ரிக்காவில் கொண்டு வந்து விட்டால் தான் சரி. எங்கே சொல்கிறது கேளுங்களேன் என்ன உங்களோட சரி 3 பிள்ளைகள், மூத்த பிள்ளைக்கு எவ்வளோ காசு வருது?
மூத்த பிள்ளைக்கு என்ன தம்பி ஒரு 500 ரூபா கிட்ட வருகுது.
500 ரூபா அரசாங்கம் தருது. அந்த காசு என்ன செய்கிறீங்க?
அது சீட்டு சீட்டு ஒன்று போடுறேன் தம்பி.
விளங்கல.
மூத்த பிள்ளைண்ட காசுனா ஒரு சீட்டு ஒன்று ஓடுது.
மூத்த பிள்ளை என்ன காசுல சீட்டு போடுறீங்க. ம். ரெண்டாவது பிள்ளை என்ன காசு?
இது ரெண்டாவது பிள்ளைண்ட காசு என்ன பெரிய அளவில் இல்லையடாப்பா. அது வந்து என்னென்னு கேட்டால் ரெண்டும் பொம்பளை பிள்ளை தானே, மூத்ததும் ரெண்டாவதும் பொம்பளை பிள்ளை தானே.
ஆ ஆ
மனசு சொல்கிறாள் என்னென்னு கேட்டால் நாளை பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கிறாங்க நடு ரோட்டில் விட்றான்னு சொல்லி போட்டு ரெண்டாவது பிள்ளைண்ட காசுல தம்பி 2 பவுன் சீட்டு போடும்.
2 பவுன் சீட்டு நகைச்சீட்டு.
ஓ
ம். அப்போ மூன்றாவது அந்த 3 மகன்
மகன்ற காசு தான் தம்பி. என்னென்னு கேட்டால் நாங்கள் இஞ்சி அப்படி இப்படி தானே இருந்தாங்கள். அங்கே ஊரில் ஒரு காணி கொண்டு மலிவாக வந்தால் போல் அப்படி அமர்த்தி குத்தி வேண்டு அது வட்டிக்கு எடுத்து தானே அனுப்பினது.
அப்போ அந்த காசு கட்டுறீங்க.
அந்த வட்டியையும் எடுத்து ஒரு சின்ன அந்த காசையும் கொடுத்து கொடுத்து கொண்டு இருக்கிறான். அந்த கோதாரி முடிஞ்சுதாண்டா வெளியில பிரச்சனை முடிஞ்ச மாதிரி இருக்கும்.
சரியா சரியா. என்னென்னு சொன்னான்னு சொல்கிறது கேளுங்க. உங்கள் பிள்ளை என்ன காசேன்னு தாரது தெரியுமா அரசாங்கம் உங்களுக்கு?
நாங்கள் இப்போ பிள்ளைகளுக்கு தானே சீட்டு போட்டு பவுன் சீட்டு போட்டு தான் சேர்க்கிறோம் தானே.
நான் கேட்ட மட்டும் சொல்லுங்க, பிள்ளை என்ன காசு அரசாங்கம் உங்களுக்கு தாரது?
எங்களுக்கு அது அப்போ எனக்கு தெரியணும் தானே, அதுக்கு தானே.
ஐயோ, பெத்ததுக்காக தாரன்னு உங்களுக்கு தெரியும், கடமைக்கும் தார இல்லை. அவங்க காசு தாரது பிள்ளை என்ன காசு வந்து பிள்ளை என்ற நல்லதுக்காக, ஒரு படிப்பு, ஒரு டியூஷன், அவை இந்த ஒரு இந்த லீவில் போகிறது, அவையில் கூட உட துணிகள் மணிகள் வந்து இப்படியான விஷயங்களை வந்து அவங்க செய்கிறதுக்காகத்தான் வந்து பிள்ளைகளுக்கு காசு கொடுக்குறது. அந்த காசை நீங்கள் நகைச்சிட்டும் பவுஞ்சிட்டும் அங்கே வட்டி கொடுக்குறதும் சிட்டி கொடுக்குறதுன்னு சொல்லி இந்த கூட கூத்து காட்டுறதுக்கு பிள்ளை காசு தார இல்லை. சரியோ, அதை முதல்ல வளர்த்துக்கொள்ளுங்க. இதை நான் என்ன பார்க்கலையா என்ன நீங்கள்?
அது சரி தம்பி, நீர் என்ன சமாளிக்கிறீங்க?
சரி விளங்கலை. நானும் எனக்கு வர வருமானத்தை சமாளிக்கிறேன்.
ஆ என்ன என்ன நீரும் மனசையும் முளைச்சு காணுமே தம்பி.
இங்கே சொல்லுங்க, எனக்கு வர வருமானத்தில் நான் வீட்டு வாடகை கட்டுறேன்.
ஓ ஓ
மனுஷிக்கு வர வருமானத்தில் அவள் அந்த கரண்ட் பில்லும் சாப்பாடும் பார்க்குறா. அப்போ ஒரு மாதம் அவள் கட்டுவா, ஒரு மாதம் நான் கட்டுவேன். இப்படி மாறி மாறி கட்டுவோம்.
இந்த கொண்டாட்டங்கள்லாம் அழுதல் கோதாரிகள் இல்லை அடிக்கடி வந்து நிற்கிது.
ஓ, தமிழ்நாடு கொண்டாட்டங்கள் வந்தால் நாங்கள் வந்து என்ன நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அவள் ஒற்றை துணியில் ஒரு சாரி கட்டுவா, ஒரு நூல் மாதிரி ஒரு சங்கிலி ஒன்று போடுவா, அழகாக இருக்கும் பார்க்க, டீசெண்டாக இருக்கும். நான் ஒரு கருத்தை கோட்டுன்னு வச்சுக்கிறேன், அந்த கருத்தை கோட்டு எப்பவும் பொண்ணு போவேன், டீசெண்டாக இருக்கும். அங்கே நாங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பூக்கொத்து வண்டி கொண்டு கொடுத்துட்டு பேச வந்துடுவோம். இது என்ன நீங்கள் எந்த நாளில் இருக்கிறீங்க?
அது சரி தம்பி. இப்போ உங்களோட ரெண்டு பேர்ட்ட அவ இந்த மாதம் வாடகை கட்டினால் நீர் அடுத்த மாதம் நீர் வாடகை கட்டுறது.
ஓ, நான் வாடகை கட்டுவேனோ?
அவள் சாப்பாடு சாமான் எல்லாம் இந்த மாதம் அவள் பார்த்தாண்டால் வார மாதம் நீர் அவள் பார்ப்பா.
ஓ, அது சரியோ. அதில் இப்போ அதுதான் சொல்கிறேன், ரிப்பீட் பண்ணுறீங்க, அதுதான் சொல்கிறேன்.
அப்போ அது அப்போ அப்படி என்ன தம்பி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப்பாக தான் இருக்கிறீர்கள் என்ன?
நாங்கள் பார்ட்னர்ஷிப் தானோ. இதில் என்ன இருக்கு? குடும்பத்தில் ஒரு மனைவி கணவன் என்று சொன்னாலும் பார்ட்னர்ஷிப் தான். அது பார்ட்னர்ஷிப் இல்லாமல் ரெண்டு பேரும் என்ன ஒன்றா பிறந்தவே இல்லையே.
இது வந்து தம்பி எங்கட கலாச்சாரத்துக்கு ஒத்து வராது இல்லையாப்பா.
இப்போ நீங்கள் இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிறீங்க அல்லது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறீங்களே, உங்களை கலாச்சாரம் பார்க்குறதுக்கு நீங்கள் இருக்கிறது பிரான்ஸில், வெளிநாடு. இது வேறு வெளிநாடு. இந்த நாட்டில் வந்து நீங்கள் அவங்களுக்கு என்ன வாழணும், வெள்ளைக்காரனை பார்க்கலையே அப்படி வாழ்றானு. அப்படி இருக்க பழகுங்களேன், கொஞ்சம் மாறுங்களேன், நீங்கள் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போங்களேன்.
நான் அதுக்கு தம்பி இப்போ எந்த சம்பளத்தை எடுத்து தம்பி அந்த கோதாரி வீடு இல்லை வேண்டினான் வீட்டு கிரெடிக்கும் எந்த சம்பளத்துக்கும் காணாது.
ஓ, நான் உங்களுக்கு என்னத்தை ஏதாவது சொல்ல வரான்னு பார்க்குறேன்னு ஒன்றும் பிறகுது இல்லை.
அதானே பிரச்சனை.
இங்கே பாருங்க, நீங்கள் நடக்கிற முறையெல்லாம் பிள்ளையாக கிடக்குது, ஒழுங்காக நடந்து கொள்ளுங்க. இதான் என்னால் சொல்ல முடியும். சரியோ? எங்களை மாதிரி வாழ பழகுங்க.
இது வந்து பிரெஞ்சுக்கார வாழ்க்கை வாழ்று, நாளைக்கு எந்த பிள்ளைகளும் உம்மை போல தான் வாழ போகுது. அதான் எனக்கு தான் இப்போ கவலையாக இருக்குது.
Because நான் வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறேன், பிரெஞ்சுக்கார வாழ்க்கை வாழ்க்க முடியுது. என்ன ஐயா இது? சி பட்டிக்காட்டுத்தனமாக காய்க்கிறீங்க.
இல்லை தம்பி, நீர் வந்து எப்படி வாழ்றீர்ன்ற எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் முழங்கல?
இல்லை, அரசாங்க காசில் ஊர் சுற்றி கொண்டு திரிகிறன்றது எனக்கு தெரியும். ஆனால் சொந்தமாக உழைச்சி ஊர் சுத்தவன் தம்பி, நீ எல்லா இடமும் பூக்கொத்து கொடுத்தோன்னு திரிகிறாடாப்பா. நாளைக்கு நீ செத்தா உனக்கு கண்ணீரஞ்சலி வராது, பூக்கொத்து தான் வரும். உன்னை போல ஒரு சிலரான் இப்படி இருக்கணும், எல்லாரும் இல்லையா?
கருத்து சொல்லிட்டு போகிறாரா? வேடா போடா. ஹலோ செல்லம், என்னம்மா? ஆ, அமெரிக்கா டிக்கெட் பிரிண்ட் பண்ணிட்டியா? அது பிரிண்ட் பண்ணி எடுத்து நான் கவுன்சிலர்ட்ட கொண்டு போயிட்டு காசு பண்ணிட்டு வரேன்.